வீட்டில் செல்வங்கள் செழிக்க என்ன வேண்டும்? பணம் வேண்டும், நகை வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? வீட்டில் செல்வங்கள் செழிக்க பணம், நகை உள்ளிட்ட பொருட்களை வைக்கக்கூடிய பீரோ, பணப்பெட்டகம் உள்ளிட்ட உபகரணங்களை எங்கு வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். எந்த திசை நோக்கி வைக்க வேண்டும், வீட்படி வைப்பதால் எப்படி நம் வீட்டில் செல்வம் செழிப்படையும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தென்மேற்கு பகுதி குபேர மூலை. இந்த பகுதியில் அலமாரியில் அல்லது பணம், நகை வைக்கக்கூடிய பீரோ போன்ற பணத்தை வைக்கக்கூடிய உபகரணங்களை நிச்சயமாக வைக்கலாம். இங்கு வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் போன்ற பொருட்களை வடக்கு திசை நோக்கி வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வைப்பதன் மூலம் செல்வம் மற்றும் நகைகள் அதிகரிக்க வழிவகுக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களின் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை தரும். வீட்டை கட்டும்போது அல்லது அதற்கு பிறகு அழுக்கு நீரின் வடிகால் எப்போதும் வடக்கு திசையில் வைக்கப்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வடக்கு திசை நீர் வடிகால் அமைப்பது நல்ல அமைப்பாக கருதப்படும். இது வீட்டில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும், மரியாதையை கூட்டும், பண சேமிப்பு அதிகரிக்கும். வீட்டில் பூஜை அறை வடகிழக்கு மூலையில் அமைப்பது அவசியம். பூஜை அறையில் சிவபெருமான் பார்வதி புகைப்படமும் மகாவிஷ்ணு லட்சுமி தேவியின் புகைப்படமும் கணபதி புகைப்படமும் இருப்பதும் மிக மிக அவசியம். தினமும் வணங்கி வர மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் உறவு வலுப்படும். வாஸ்து முறைப்படி வாஸ்து செடிகளை வீட்டில் வடகிழக்கு மூலையான ஜல மூலையில் வைப்பது நல்லது. வாஸ்து செடி வாஸ்து செடி வளர வளர வீட்டின் மகிழ்ச்சி, செல்வச் செழிப்பு வளரும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் ஒளியும், கடன் பிரச்சனை நீங்கும். பொதுவாக பச்சை பசேல் என இருக்கும் செடி கொடிகளை பார்த்தால் நம் கண்களுக்கு குளுமை தரும். வீட்டில் இந்த செடிகளை பார்த்து வர மனதில் அமைதி ஏற்படும். வாஸ்து தோஷத்திலிருந்து விடுபட்டு செல்வத்திற்கு வழிவகுக்க பச்சை கிளிகள் இருக்கக்கூடிய புகைப்படம் அல்லது நிஜமான கிளிகளை வடக்கு பகுதியில் வைத்து வளர்த்து பராமரிக்கலாம். இந்ததை செய்வதன் மூலம் தொழில் உத்தியோகத்தில் வரும் தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் குப்பைகள் ஒருபோதும் வடக்கு திசையில் குவிந்து விடக்கூடாது. ஏன்னா இந்த திசை தொழில் மற்றும் பணம் தொடர்பானது. அப்போ உங்கள் வீட்டில் செல்வம் செழிக்க வேண்டுமென்றால் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் பூஜை அறை எங்கு இருக்க வேண்டும், பீரோ எந்த பகுதியில் இருக்க வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி நடங்கள்.